ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறு பதினேழு. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
பெரியவர். ஆமென்.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார்.
ஆமென்.
இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
ஆமென்.
இங்கே ஒரு அருமையான ஒரு பகுதி. இந்த மாதத்தோட கர்த்தர் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு சொல்றதுனா, நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தேவன் வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் இன்றைக்கு காலையில தேவனுடைய பாதுகாப்பை தேவன் கொடுத்திருக்கிறார் என்பதை எலிசா சொல்லுகிறான். எலிசாவுக்கு தெரியுது தேவனுடைய பாதுகாப்பு. எலிசாவுடைய கை வேலைக்காரனுக்கு தெரியல, எனக்கு இப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கு, நான் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறேன், ஒரு பாதுகாக்கப்பட்ட சூழல் இருக்கிறேன், என்னை பாதுகாக்கிறதுக்கு கர்த்தர் இருக்கிறார் என்றது அவருடைய வேலைக்காரனுக்கு தெரியாதப்ப பதறான். ஐயோ, எனக்கு பாதுகாப்பு இல்லையே, என்னை யார் காப்பாற்றுவா, எல்லாம் சூழ்ந்து வந்துட்டாங்களே, எனக்கு விரோதிகள் வந்துட்டாங்களே, நான் என்ன பண்ண போறேன்னு சூழ்நிலையை பார்க்குறான். இன்னைக்கு க இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு முன்னாடி வைக்கிற கேள்வினா, உங்களால் தேவன் கொடுத்திருக்க பாதுகாப்பை பார்க்க முடியுதா? எது உங்கள் மன உங்கள் வாழ்க்கையை டாமினேட் பண்ணுது? மனசு சொல்லுது எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இல்லை, பொருளாதார ரீதியாகவோ, பிள்ளைகள் ரீதியாகவோ, ஊழியத்தின் ரீதியாகவோ, குடும்பத்தின் ரீதியாகவோ, எதிர்காலத்தின் ரீதியாகவோ எனக்கு பாதுகாப்பே இல்லை, அல்லது எனக்காக தேவன் ஒன்றுமே செஞ்சு வைக்கலை, எனக்குன்னு செஞ்சு வச்சிருந்தா எனக்கு கிடைக்குமே, எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே, தாமதமாகுதே அப்படின்னு மனசு ஆயிரம் காரியங்களை பேசிக்கொண்டே இருக்கலாம். நமக்கு நமக்கு நம்முடைய எண்ணங்களில் ஒரு பெரிய போரே நடக்கலாம். இங்கே கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எலிசா மூலமாக நமக்கு ஒரு ஒரு காரியத்தை நமக்கு வெளிச்சம் கொடுக்குறார். எலிசாவுக்கு நல்லா தெரியுது தேவன் எனக்கு ஒரு பாதுகாப்பை வைத்திருக்கிறார். ஆனால் எலிசாவுடைய வேலைக்காரனுக்கு தெரியல, எனக்கு ஒரு பெரிய பாதுகாக்கப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறேன், ஒரு பாதுகாப்பான ஒரு மனிதனோடு ஒரு ஊழியக்காரனோடு நான் இருக்கிறேங்கிறது யாருக்கு தெரியல, கூட இருக்கிற வேலைக்காரனுக்கு கேஎஸ்சிக்கு தெரியல.
ரத்தக்காரன்.
ஏன்னா அவன் பார்க்குற விதம் வேற, ஆனால் கர்த்தர் பார்க்குற விதம் வேற. கர்த்தர் அவனுக்கு, நமக்கு எல்லாருக்குமே கர்த்தர் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் உறுதி செய்கிறார்.
ஆமென்.
பதினாறு வருஷம் சொல்லுது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அநேகர்.
ஆமென்.
நம்மளால நம்ம கூட இருக்கிற தேவன், நம்ம கூட இருக்கிற தேவ தூதர்கள், நமக்காக உழைக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், நமக்கே தெரியாதவர்கள், நமக்காக நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய கூட்டம் நமக்கு இருக்குதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுதான். எலிசா பார்க்க முடியுது, ஏன்னால் அவன் ஆவியை பெற்றவன்.
அவன் ஆவியை பெற்றவனா இருக்கிறபடியால் அவனால தன் தொலைதூர வாழ்க்கையிலே இப்பொழுதும் கூட கர்த்தர் என்ன விதமான பாதுகாப்பை கொடுத்திருக்கிறான்னு பார்க்க முடியுது. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பலவீனம், அல்லது நம்மளால செய்ய முடியலைங்கிற ஒரு நிலைமை வரும்போது என்ன யோசிக்க முடியுதுன்னா உடனே ஐயோ என்னால் செய்ய முடியலையே, நான் பலவீனப்பட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சோ, எனக்கு சுகவீனம் வந்துருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சோ அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். ஆனால் கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு போட்டிருக்கார். ஒவ்வொரு சூழலையும் கடந்து போக உதவி செய்கிறார். யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் கர்த்தர் எத்தனை சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களை பத்திரப்படுத்தி இருக்கிறார்.
ஆமென்.
எத்தனை இக்கட்டுகளுக்கு, எத்தனை தீங்குகளுக்கு, எத்தனை பொல்லாப்புகளுக்கு, எத்தனை வியாதிகளுக்கு, எத்தனை நஷ்டங்களுக்கு, எத்தனை தீங்குகளுக்கு, உங்களுக்கே தெரியாமல் வைக்கப்பட்ட எத்தனையோ தீமையான சூழ்நிலைகள் இருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை இதுவரைக்கும் காப்பாற்றி வருகிறார்.
ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் குடியிருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் பாலாக்கு பிலேயாமை கூலி பொருத்தி சபிக்கும்படி அனுப்பினான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலாக்கு வந் பீலைய பாலாக்கு வந்தான், பிலேயாமை கூலி பொருத்தினான், சபிக்கும்படி ஆள் அனுப்பினான்னு யாருக்கும் தெரியாது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது. அவங்க மட்டும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க பாளையத்தில். ஆனால் இவருக்கு தெரியாமல் அங்கங்கே ஒவ்வொரு மலையாக சுற்றி சுற்றி எப்படியாகிலும் இந்த ஜனங்களை சபித்து விட வேண்டும்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சுட்டு நிற்கிது. ஒரு எதிரி நாட்டு ராஜா போராடிட்டு இருக்கிறான். இவங்க இவங்க வழியில போறாங்க, இவங்க இடத்த ஒன்றும் சுதந்திரிக்க வரல. நீங்க உங்க வழியில போயிட்டு இருக்கீங்க, இவங்க ராஜ்யத்தை சுதந்திரிக்க வரல. ஆனா அவங்களுக்கு பயம், நம்ம ராஜ்யத்தை சுதந்திரிக்க போயிடுறாங்களோ, நம்மளை துரத்தி விட்டுட்டு இவங்க ஆளுகை செய்துவாங்களோ பயத்தினால எப்படியோ சபிச்சு அவங்க நாசமா போய்விட்டோம் அப்படின்னு யோசிச்சு சபிப்பதற்காக கூலி பொருத்துகிறான். ஏன்னா அவங்க இருபத்தி மூணுல பார்த்து பார்க்கலாம் அந்த பகுதியை. சபிக்கும்படி ஆள் அனுப்புகிறான். ஆனா சபிக்க வந்தான் அப்படிங்கிறது யாருக்கு தெரியாதுன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது. அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க பாளையத்துல. ஆனால் இவர்களுக்கு தெரியாமல் சபிக்கிறதுக்கான ஒரு பெரிய வேலை நடக்கிறது. ஆனா கர்த்தர் போய் முன்னாடியே போய் சபிக்க யார் கிளம்புனானோ அவங்கிட்ட போய் சொல்லிட்டாரு, என் ஜனங்களை ஆசீர்வதிப்பதை தவிர வேற ஒன்றும் செய்யக்கூடாது.
ஆமென்.
சபிக்கிறவனையும் ஆசீர்வதிக்க பண்ணுகிறவர். கடைசியா பின்னாடி ஒரு தடவை சொல்றார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, பிலேயாம் உங்களை சபிக்கும்படியாய் வந்தான், அந்த சாபத்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினேன். நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு சாபமே இடும்படியான சூழல் வந்தாலும், சபிக்கப்பட்டவர்களே உங்களை பார்த்து சொன்னாலும், சாபத்தை சிலுவையிலே சுமந்து தீர்த்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் சாபங்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறபடியால் அந்த சாபங்களையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார்.
ஆமென்.
உங்களுக்கு விரோதமாக எத்தனை செயல்கள் செய்யப்பட்டிருந்தாலும், எத்தனை செய்திகள் செய்வினைகள் செய்யப்பட்டிருந்தாலும், எத்தனை மந்திரங்கள் செய்யப்பட்டிருந்தாலும், எத்தனை விதமான தூஷணமான வார்த்தைகள் உங்களுக்கு விரோதமாய் சொல்லப்பட்டு உங்களை வந்து தாக்கிருமோ அப்படி நீங்கள் பயந்தீங்கன்னா மறக்காதீங்க. உங்களை சுற்றிலும் கர்த்தருடைய ரத்தம் பாதுகாத்து கொண்டிருக்கிறது.
ஆமென்.
கர்த்தருடைய நாமம் உங்களை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறது.
ஆமென்.
எலிசாவுக்கு நல்லா தெரியுது, என்னை சுற்றிலும் கர்த்தர் பெரிய பாதுகாப்பு வைத்திருக்கிறார். என்னை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களை யோசிச்சு பாருங்க, அவளுக்காக அத்தனை தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் அதை இயேசு கிறிஸ்துவும் அதே வார்த்தையினால் சோதிக்கப்பட்டார் பிசாசாலே. நீ மேலே இருந்து கீழே குதியும், கர்த்தர் உன்னை தூதர்களை கூட தாங்குவார்னு சொல்லிக்கிறாரு. அக்கா குதிச்சு பார்க்கலாமா? நான் குதிக்கிறதுக்காக சொல்லலை. ஒரு வேளை உங்களை தள்ளி விட்டுட்டாலும் கர்த்தர் உங்களை தாங்குவார், கைவிட மாட்டார்.
ஆமென்.
கர்த்தர் எளிமையாக சொல்லணும்னா கர்த்தர் உங்களை சுற்றிலும் எப்பொழுதும் சூழ பாளையம் இறங்கியிருக்கார். போன மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்தோம். கர்த்தர் நம்மை சுற்றிலும் சூழ பாளையம் இறங்கி அக்கினி மதிலாக இருக்கிறார்.
ஆமென்.
ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கிறார். நீங்க கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நன்மைகளை அனுபவிக்கணும்னா நீங்க பாதுகாப்பா இருந்தா தான் அதில் அனுபவிக்க முடியும். இங்கே வேலைக்காரர்களுக்கு பயம், என்னை சுற்றிலும் எதிரிகள் வந்து விட்டார்கள், என்னை சுற்றிலும் பிரச்சனை வந்து விட்டது, என்னை சுற்றிலும் என்னை அழிக்கிறதுக்காக ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கு. உங்களை யாரும் அழிக்கிற கூட்டத்தை பார்க்க சொன்னா உங்களை அழைத்தவரை பாருங்க.
ஆமென்.
அழிக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா வாழவே முடியாது, முன்னாடி போக முடியாது. அழைத்தவரை பாருங்க, யாராக இருந்தாலும் சரி. இன்றைக்கு உங்களுக்கு நடந்தா நடந்திருக்கிறவைகள், நடக்கிறவைகள், நடக்க போகிறவைகள் எதுவுமே தீங்காயிருந்தாலும் கூட கர்த்தர் தீங்கை நன்மையாய் மாற்றுவார். ஒரு பாதை உங்களுக்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை அந்த பாதையை நடத்துகிறார் என்று சொன்னால் உங்களை பழக்கப்படுத்துகிறார், உங்களுக்கு இன்னும் தெரிவிக்கிறார், இன்னும் உங்களை வளர்க்கிறார், உங்களை உருவாக்குகிறார். ஒரு பெரிய எல்லையை அடைவதற்காக கர்த்தர் மறுரூபப்படுத்துகிறார்.
ஆமென்.
ஆக இங்கே கர்த்தர் சொல்றபடி, இவன் சொல்றபடி பார்த்தீங்கன்னா முதல் விஷயம், பயப்படாதே, அவங்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர் அநேகர். உங்களுக்கு உங்கள் பாதுகாப்புக்காக அல்லது உங்கள் பட்சத்தில் இருக்கிறவர்கள் இருக்கிறவர்கள் எவ்வளவு பெரிய கூட்டம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அநேக சமயம் தெரிவதில்லை. ஏசாயா ஐம்பத்தி நாலு கடைசி மூன்று வருஷங்களை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே விதவை இருப்பு பற்றி அப்படி பற்றி எல்லாம் ஆரம்பிக்கிறார். பிள்ளை பெறாத மலடி அப்படின்னு மாதிரிலாம் ஆரம்பிக்கிறார். ஆனால் கடைசியில் முடிக்கப்பட சொல்றாரு, உனக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டம் உன் பட்சத்தில் வருவார்கள்,
ஆமென்.
உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் நாவை நீ குற்றப்படுத்துவாய். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருவேளை விரோதமாக வர்ற சூழல் மக்களுக்கு உங்களுக்கு உண்டாக்கி வச்சிருந்தாலும் கூட, ஒருவேளை அந்த பட்டி சூழ்நிலைகள் நீங்கள் போய் கொண்டிருந்தால் கூட அவர்களும் உன் பட்சத்தில் வருவார்கள். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்கள் சார்பிலே வேலை செய்ய ஒரு பெரிய கூட்டத்தை நான் ஏற்படுத்துவேன். உங்கள் பட்சத்தில் இருக்கிறதுக்காக நான் ஆட்களை ஏற்படுத்துவேன். உங்களோடு கூட சமாதானமாக இருக்கிறதுக்காக ஆட்களை ஏற்படுத்துவேன். உங்களுக்கு நன்மை செய்யும்படி நான் ஆட்களை ஏற்படுத்துவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென்.
இங்க சொல்றதுதான், பயப்படாத, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை விட நம்மோடு கூட இருக்கிறவர் அநேகர். அவர்களோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க? அங்கே வந்திருக்க ஒரு ஐம்பது சேவகர்கள் வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிட்டு போறதுக்கு.
ஐம்பது பேர் வந்திருக்காங்க, அவங்களோட நிறைய இருக்குதுன்னு நீ பார்க்குற. ஐம்பது சேவர்களோட நம்ம இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர். நம்ம எப்படி தப்பிக்க போறோம், நம்ம எப்படி உயிரை காப்பாற்றிக்க போறோம்னு இங்க பரிதபிக்கிற ஒரு ஊழியக்காரனுடைய வேலைக்காரனை பார்க்குறோம். எலியாவுக்கு எலிசா வேலைக்காரனா இருந்தான். அவன் ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை பற்றி ஊழியக்காரனானா அவனுக்கு உழைக்க அவன் கூட இருக்கக்கூடிய கேயாசி எலிசாவுக்கு பின்பாக அப்படிப்பட்ட அபிஷேகத்தோடு ஊழியம் செய்ய வேண்டியவன். ஆனால் அவன் பயந்துக்கிட்டே பயந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறான். அபிஷேகிக்கப்பட்டதினால், அழைக்கப்பட்டதினால், ஊழியக்காரனாக இருப்பதினால் நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தை ரொம்ப சிறப்பாக செய்யறதில்லை. உங்கள் மனசு எப்படி பேசுது, உங்களால் என்ன பார்க்க முடிகிறது? எல்லா எதிர்மறையான சூழலிலும் கூட நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகிக்கப்பட்டவர்கள், ஊழியக்காரர்களாக இருக்கிறேன்னு சொல்றதில்ல. ஊழியக்காரர்களாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் விசுவாசிகளாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் தன்னுடைய எதிர்மறையான சூழல் மத்தியிலே கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை வைத்திருக்கிறீர் என்று பார்க்க முடியாவிட்டால், அப்படிப்பட்ட கண்கள் இல்லாமல் போனால் கர்த்தருக்கு ஜெபம், ஆண்டவரே என் கண்களை திறந்தரணும், என் கண்ணை திறந்துடணும். ஆகாருக்கு தண்ணீரை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். ஆகாருக்கு கண்ணு தெரியல, பிள்ளை சாகட்டும்னு ஒரு இடத்துல விட்டுட்டு வந்து நின்று உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் அந்த பிள்ளையை இந்த பூமியில ஆபிரகாமுக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ளவராக இருந்தபடியால் கண்களிலே காண முடியாத தண்ணீரை அந்த மகளுக்கு காண்பித்து அந்த பிள்ளையை பிழைப்பூட்டினார். நம்முடைய தேவன் எப்போதும் பிழைப்பூட்டுகிறவர், வாழ வைக்கிறவர். அந்த பிள்ளை சாகட்டும்னு விட்டுறவர் இல்லை. நம்முடைய தேவன் எப்பயும் வாழ வைக்கிற தேவன். அதனால்தான் கண்கள் திறக்கணும். கண்ணு திறந்தால் ஒழிய நமக்காக தேவன் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை காணும்படி நம்முடைய கண்கள் திறக்கப்படும். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ரெண்டு விஷயங்கள். ஒன்று, பெரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். அவர்களோடு இருக்கிறவர்களை விட நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகர். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மனுஷங்க பாதுகாப்பாக இருக்கலாம், மேலே தேவ தூதர்கள். இங்கே ப-, கவனிக்கும் போது சொல்றாரு கண்களை. அப்பொழுது எலிசா பதினேழாம் வசனத்துல ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினேழு சொல்றாரு, அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்துடும். அப்பனா கண்ணு பார்க்காம இருக்கு, கண்ணு பார்க்குது. என்ன பிரச்சனைனா, இந்த லிட்ரல், லிட்ரலான இந்த கண்ணுல பார்த்தீங்கன்னா பார்க்குற சூழல் தான் தெரியும். ஆவிக்குரிய கண்கள் திறந்து ஆவியானவரின் உதவியோடு நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பாதுகாப்பு தெரியும். இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி வைக்கப்படுகிற கேள்வி அதுதான். ஆவியானவர் மூலமாக அல்லது ஆவியின் வெளிச்சத்திலே உள்ளான மனக்கண்கள் திறக்கப்பட்டு உங்களால் உங்களுக்கு இருக்கிற காவலை, உங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பை, உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்காக தேவன் ஏற்படுத்தி வைத்ததை பார்க்க முடிகிறதா? பார்க்க முடியலன்னா ஜெபிக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும், நீர் எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பாதுகாப்பை காணும்படி எனக்கு கண்களை திறந்தருளும் என்று ஜெபிக்கணும். சொல்ற உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். அந்த நீ ஒன்று ரெண்டு ஆளு கிடையாது, அந்த மலையே நிறைஞ்சிருக்கு. இவன் ஒரு மலையில் இருக்கிறான், அந்த மலையை சுற்றிலும் அக்கினிமயமான தேவ தூதர்கள் குதிரைகள் எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும், குதிரைகளும் இருக்கு, ரதங்களுக்கு அப்படின்னா ஒரு பெரிய போருக்கே ஆயத்தப்படுத்தப்பட்டதை போல ஒரு காவல் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களால் அது கற்பனை பண்ணி பார்க்க முடியுதான்னு பாருங்க. எங்க ஒரு பாரு, அவர் ஐம்பது பேருக்கு வெறும் குதிரையில வந்திருக்கலாம். ஆனால் அங்கே வந்திருக்கிறதுனா அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும். அப்படின்னா என்னது? அதில் தேவ தூதர்களால் நிறைந்திருக்கிற ஒரு பெரிய சேனையை கர்த்தர் எலியாவுக்கு எலிசாவுக்கு பாதுகாப்பாய் வைத்திருக்கிறார். இது யாருக்கு தெரியுது? எலிசாவுக்கு நல்லா தெரியுது. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற பாதுகாப்பு எவ்வளவு பெரிதுன்னு நல்லா தெரியணும். இந்த மாதத்துல கூட கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார் என்பது உறுதி. அதை காணும்படியான கண்கள் நமக்கு வேணும். அதுக்காக கண்களை தேவன் திறக்கும்படியாக நாங்கள் போக வேண்டிய பாதையை பார்க்கும்படி கர்த்தாவே கண்களை திறந்தருளும், எங்களை வழிகாட்டி அருளும் என்று ஜெபிக்கிறதற்கு நாம் அறிந்திருக்க வேண்டும். ஜெபிக்கிறதுக்கு நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் பார்க்கிறதையே பார்த்து அதையே பார்த்து இதுதான் உண்மை என்று நினைத்து அதற்காகவே புலம்ப, அழுக, அல்ல வேதனைப்பட்டு மனம் உடைந்து போய் எதற்காக அழைத்தாரோ அழைத்ததை மறந்துட்டோம்னா செய்ய வேண்டிய வேலையை, வாழ வேண்டிய வாழ்க்கையை, போக வேண்டிய தூரத்தை அடைய முடியாமல் போயிடும். அநேக சமயங்கள் நாம் நாம் வந்து வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா பார்க்கிற காரியங்களை கொண்டு நாம் வஞ்சிக்கப்படக்கூடாது. பாருங்க, ஒன் ஒன் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம் வாசிக்கிறோம். அப்படி இருந்தும் ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், அப்படி இருந்தும் தேவனுக்குள்ள ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல. உலக தோற்றத்திற்கு முன்னே, நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கங்க, உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஆயத்தப்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாக இருக்கிற ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். எப்ப ஆயத்தம் பண்ணாரு? உலக தோற்றத்துக்கு முன்பாக. உலகமே உண்டாகல, உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே நமக்காக, அது பார்த்தீங்கன்னா நம்முடைய மகிமைக்காக, அப்படின்னா நம்முடைய நிறைவுக்காக.
ஆமென்.
மகிமைன்னா வேற நம்ம யோசிச்சிருக்கோம், நாம் எப்படி நிறைவாக வாழ்றதுன்னு தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். ஆதாம உண்டாக்குறதுக்கு முன்னாடி அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆறு நாள்ல அவனையும் சேர்த்து ஆறு நாள்ல உண்டாக்கிட்டார். ஏழாவது நாள் அவனுக்கு வரும்போது, ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும் அப்படின்னா, ஒன்றும் செய்ய வேணாம், நல்லா அமைதியாக உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டு ஓய்விடு, நாளையிலிருந்து நீ வேலை செய் அப்படின்னா கர்த்தர் மனிதனை உண்டாக்கி தோட்டத்திலே கொண்டு வந்து வைத்தார். அவனுக்கு வேலையும் கொடுக்கப்பட்டது. ஆனால் முதல் நாள் அவனுக்கு ஓய்வு நாளாக இருந்தது.
ஏன்னா தேவன் அவனுக்கு வேண்டிய எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி விட்டார். என்ன சொல்றாரு? உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக, ஏதோ பிதாவாகிய தேவனுடைய மகிமைக்காக, அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமைக்காக, அல்லது பரிசுத்தாவியானவருடைய மகிமைக்காக, அல்லது திரித்துவ தேவனுடைய மகிமைக்காகன்னு சொல்லல, நம்முடைய மகிமைக்காக. அப்படின்னா கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்த எல்லாமே அவருடைய மகிமைக்காக அல்ல, நம்முடைய மகிமைக்காக. இயேசுவும் பரலோகத்திற்கு போவதற்கு முன்பாக, பரமேறுவதற்கு முன்பாக சொல்லுகிறார், நான் போவேனேயாகில் உங்களுக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து உங்களை மீண்டும் அவ்விடத்தில் சேர்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா போயிருக்கிறவர் எதுக்கு போயிருக்காருன்னா நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண. அப்படின்னா உலக தோற்றத்துக்கு முன்பே கர்த்தருடைய பிளான் என்ன? அவருடைய பெயருக்கு புகழ புகழுக்காக கிடையாது, நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மைக்காக, புகழுக்காக, ஆசீர்வாதத்துக்காக. அப்ப கர்த்தர் எப்படி சொல்றாரு? உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமாகிய தேவ ஞானத்தை நமக்காக தான் ஏற்படுத்தினாரு. ஆனா நமக்கு மறைவா இருந்தது, ஏன்னா நமக்கு தெரியல. இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், அந்த ஞானத்தை தான் நான் பேசுகிறேன். என்ன சொன்னாரு? இதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. இப்படி பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் சொல்லும்போது the princes of this world, உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய அர-, அதிகாரிகள், அரசர்கள் யாரும் தெ-, யாருக்கும் தெரியல, அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைய மாட்டார்கள். இயேசுவை சிலுவையில் ஏன் அறைஞ்சாங்க? தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஒரு மகிமையான காரியத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு அவருக்கு தெரியல, அதனால சிலுவையில் அறைந்தாங்க. எழுதியிருக்கிறபடி, நல்லா கவனிங்க, எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. கர்த்தர் நமக்கு என்ன ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாருங்கிற விஷயம் வசனத்தை அப்படியே எழுதியிருக்கிறார். தேவன் அவைகளை தேவன் தம்மில் அன்பு கூறுவர்களுக்கு அப்படின்னா தேவனை உண்மையாய் நேசிக்கிறவர்களுக்கு, தேவனை ஆராதிக்கிறவர்களுக்கு, தேவனை தன் வாழ்க்கையில இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருக்குள் வாழ்கிறவர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தேவனை விசுவாசித்தால், தேவனை நேசித்தால், இரட்சகராய் இயேசுவை விசுவாசித்து உள்ளத்திலே தேவனாக ஏற்றிருந்தால் உங்களுக்கென்று தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். சொல்லுகிறது, தேவன் இடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் கண்டதில்லை, காதுகள் கேட்டதில்லை, மனதிலும் தோன்றதில்லை. எப்படின்னா கண்கள் பார்த்தெல்லாம் கண்ணில் பார்க்க முடியாது. இந்த லிட்டரல் ஐல இந்த ப-, ப-, சரீர பிரகாரமாய் கர்த்தர் கொடுத்திருக்க, கொடுத்திருக்க சிருஷ்டி உண்டாக்கியிருக்க இந்த கண்களை கொண்டு இந்த உலகத்தை பார்க்கலாம், ஆனால் மகிமையின் கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி பார்க்க முடியாது. அது பார்க்கணும்னா உள்ளான மனக்கண்கள் திறக்கணும். மனக்கண்கள் திறக்காமல் தேவன் ஆயத்தம் பண்ணதை பார்க்க முடியாது. சொல்றது கண்கள் காணவும் இல்லை, இந்த காதுகளை கேட்க முடியாது. அதனால இயேசு அடிக்கடி சொன்னார், காது உள்ளவன் கேட்க கடவன். அப்படின்னா எல்லாருக்கும் காது இருந்தது. கேட்கத்தக்க காதுக்கும் போது உள்ளான மனுஷனுடைய காதுகள் திறந்து கர்த்தர் பேசுகிற அந்த மெல்லிய சத்தமோ அந்த காரியத்தை கிளீனாக கேட்க முடியணும். கர்த்தர் நடத்துகிறது புரிய முடியணும். அதற்கான காரியத்தை கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கணும். கா-, காது கேட்கவும் இல்லை, அவன் மனுஷனுடைய இருதயத்திலே தோன்றவில்லை. கொஞ்சம் கூட யோசிக்க கூட முடியல. அப்படி யோசிக்கவே முடியாத காரியத்தை கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் சொல்லிட்டு, சரி, உலகத்தில் இருக்கிற ராஜாக்களுக்கு தெரியல, உலகத்தில் இருக்கிற ஞானவான்கள், அதாவது பெரிய ஸ்காலர்ஸ், அறிவாளிகள், அஹ், தத்துவ ஞானிகளுக்கு தெரியல. என்ன சொல்ல வரேன்னா, பெரிய தத்துவ ஞானியா இருக்கலாம், கர்த்தருடைய காரியத்தை அறிய முடியாது. அவன் உலகத்தெல்லாம் ஆராய்ஞ்சு உலகத்தை பற்றி பிச்சு பிச்சு வைக்கலாம், ஆனால் கர்த்தரை அறிய முடியாது. உலகத்திலே மிகப்பெரிய சிறந்த அதிகாரிகளாய் பெரிய ஆளுகிறவர்களாய் இருக்கலாம். ஆளுகிறவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் மனுஷனுக்குன்னு ஆயத்தம் பண்ணது கண்ணில் கா அவங்களுக்கு புரியவே புரியாது. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்திற்குரியவைகளைத்தான் அறிவார்கள், தேவனுக்குரியவைகளை அறிய முடியாது. ஆனால் அதை சொல்றாரு. அப்ப உலகம் கண்களுக்கு காணலை, காதுலேருந்தும் கேட்கல, மனசுலேருந்தும் இருதயத்திலிருந்தும் தோன்றலை. ஆனா நமக்கோ அடுத்த வசனம் பாருங்க, ஒன்றாம் வசனத்துல ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை எழுதியிருக்கிறபடி தேவன் தம் நம்மில் அன்பு கூர் தம்மில் அன்பு கூறுவர்களுக்கு ஆயத்தம் பண்ணியவைகளை கண் காணவில்லை, காதும் கேட்கவில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவில்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? தம்முடைய ஆவியினாலே அவைகளை நமக்கு வெளிப்படுத்தினார். அப்படின்னா நல்லா கவனிக்கணும், வெளிப்பாட்டின் அறிவு வேண்டும். விசுவாசிகளுக்கு வெளிப்பாட்டின் அறிவு வேண்டும். இந்த எலிசாவுக்கு தெரியும், ஒரு வெளிப்பாட்டின் அறிவு இருக்குது. என்னை சுற்றிலும் இந்த மலை முழுவ முழுவதுமாய் அக்கினியும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் சூழ்ந்திருக்கிறதுன்னு யாருக்கு தெரியுது? எலிசாவுக்கு தெரியுது. ஆனால் எலிசாவுடைய வேலைக்காரர்களுக்கு தெரியவே இல்லை. நாம் எப்படி இருக்க போறோம்? எலிசாவை போல இருக்க போறோமா, அல்லது எலிசாவின் வேலைக்காரனை போல இருக்க போறோமா? எலிசாவோட வேலைக்காரன் மாதிரி தான் இருக்கிறேன், எனக்கு இருக்கிறது கண்ணிலே தெரியல அப்படின்னு. ஏன்னா இப்போ கூட கொண்டு குறைஞ்சு போகலை. உங்களுக்காக நீங்கள் விண்ணப்பங்கள், ஆண்டவரே நீர் எனக்கு ஆயத்தம் பண்ணி என்னை காணும்படி என் கண்களை திறந்தருளும். நீங்க கண்ணை திறந்தீங்கன்னா என்னால் எல்லாத்தையும் பார்க்க முடியும், எனக்காக நீ வச்சிருக்க எல்லாத்தையும் பார்க்க முடியும். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் அறிந்திருக்கிறார். இந்த ஆவியானவர் யாருன்னா அவர் சர்வ ஞானமுள்ள தேவன். அவருக்கு மறைவா எதுவுமே கிடையாது. அவருக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்திருக்கிறார். அவரை விட நமக்கு பெஸ்ட்டாக சொல்லி கொடுக்கறது வேற யாரும் இல்லை. அப்படின்னு என்ன பண்ணணும்?
ஆவியான தேவனே, எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவரே, என் மனக்கண்களை திறந்தருளும். என் உள்ளான மனுஷனுடைய மனக்கண்களை நீங்க திறந்து நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை காணும்படி கர்த்தாவே என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு விண்ணப்பம் பண்ணினால், ஒருவேளை எலிசாவுடைய வேலைக்காரனை போல நம்ம இன்னைக்கு நிலைமையில் இருந்தாலும் கூட கர்த்தர் நம் கண்களை திறந்து நமக்கு கொடுத்திருக்கும் பாதுகாப்பை காண பண்ணுவார்.
ஆமென். ஆமென்.
நமக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை காணும்படி செய்வார். நமக்காக திறக்கப்பட்ட வாசல்களை காண்பிப்பார். கர்த்தர் இப்போதும் நமக்கு அற்புதங்களை செய்ய வல்லவர். இன்னைக்கு கூட கர்த்தர் நம்மளை நம்மோடு கூட இருக்கிறார். நமக்காக ஒரு பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, எவர்களை அழைத்தாரோ, எவர்களை முன்குறித்தாரோ, முன்குறித்தவர்களை அழைத்தார்.
அவர்களை அவளால்.
எவர்களை அழைத்து அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கினார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்படின்னா நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அதனாலதான் வேதம் சொல்றது, நம்முடைய மகிமைக்காக ஆயத்தம் பண்ணினது தேவன் நம்முடைய மகிமைக்காக. அதோ அவர் பிதாவாகிய தேவனுக்கு புகழ்ச்சியோ, இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்ச்சியோ, ஆவியானவருக்கு புகழ்ச்சியாகவோ கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில நிறைவாய் இருப்பதற்கு, மகிமையாய் வாழ்வதற்கு எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, மனதில் தோன்றவில்லை என்றாலும் தேவன் தம்முடைய ஆவியினாலே நமக்கு அதை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும்போது இந்த மாதத்திலே தேவன் கொடுத்திருக்கிற பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. அவர் சொல்லுமா, நம்மை ஓடு இருக்கிறவர்கள் அநேகர். அதை விசுவாசிக்க ஆரம்பிப்போம், அதுக்காக ஜெபிக்க ஆரம்பிப்போம். கர்த்தருடைய பாதுகாப்பு பெரிதாய் நமக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுவோம். கர்த்தாவே, என் கண்களை திறந்தருளும்.
ஆமென்.
ஏனென்றால் ஆகார் பார்க்க முடியாத அந்த தண்ணீர் துறவை துறவை இயேசுவின் நாமத்திலே காணும்படி என் கண்களை திறந்தருள்வீராக.
ஆமென்.
எனக்கு நன்மை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, பாதுகாப்பை கொடுப்பீராக அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் மெய்யாகவே மெய்யாகவே இந்த மாதத்தில் நமக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை, கண்களிலே காணாதவைகளை, காதுகளிலே கேட்டிராதவைகளை, மனதில் தோன்றிராதவைகளை கர்த்தர் நம்முடைய கண்களிலே காண்பிப்பார்.
ஆமென். ஆமென். செய்வீராக.
நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் பெரிய காரியங்களை நமக்காக செய்து முடிப்பார்.
முடிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.